ஆக்சுவலாக வந்து டேரக்டருக்கு மட்டும் தான் கல்யாணம் ஆயிடுச்சு.
ஓ!
அவருக்கு கல்யாணம் ஆகி இப்போ ரெண்டு குழந்தை. ஹீரோ கல்யாணம் ஆயிடுச்சு, இப்போ அவருக்கும் குழந்தை பிறந்துருச்சு.
இவருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு.
இப்போ எனக்கு கல்யாணம் இப்போ எனக்கு கல்யாணம் வந்து மாசமா இருக்காங்க.
ஒய்ஃப் மாசமா இருக்காங்க.
அதுக்கப்புறம் இன்னொரு அசிஸ்டன்ட் ஹரின்னு இருக்காரு, அவருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு செஞ்சிச்சு.
ப்ராஜெக்ட்டுக்கு வந்தா எல்லாருக்கும் கல்யாணமே.
இப்போ எல்லாத்துக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, எல்லாத்துக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, எல்லாம் குழந்தை குட்டிகள் ஆகிட்டான்.
உங்களோட முதல் வாய்ப்பு தாரை தப்பட்டை அப்படின்னு நினைக்கிறேன்.
நான் அ ஆத்து ஓரமா ஒரு சீன் வரும். அப்போ வேற ஒருத்தவங்க வந்து, "ஏய் இப்படி பண்ணு, இப்படி பண்ணு, இப்படி பண்ணு, இப்படி பண்ணுன்னுலாம் சொன்னாங்க. உடனே சார் வந்தாரு. "ஏய் அவள அவளா இருக்க விடுங்க. அதுதான் அழகு. அதுக்கு தான் நான் அவள கூட்டு வந்தேன். இப்படி பண்றதுக்கு, அப்படி பண்றதுக்கு நான் ஏன் அவள கூட்டு வரணும்? ஒரு பையன கூட்டு
அது ஏதோ சிறுத்தைலாம் துரத்துச்சு அப்படின்னு மாதிரி கேள்விப்பட்டேன். அந்த மொமெண்ட்ல நீங்களும் இருந்தீங்களா?
நாங்கள் ஷூட் பண்ண போன இடத்துல வந்து அந்த மாதிரி இருந்திருக்கு, செஞ்சிருக்கு, வரும்னு சொல்லிருக்காங்க. ஒரு இடத்துல புலி படுக்கும் பாறைன்னு இன்னும் இருக்கு. அடுத்த சாப்பிட்டு அவங்க சீலா அவங்களுக்கு க்ளோஸ். அப்போதான் தெரியுது கண்டினியூட்டி ஒன்று எடுத்து மிஸ் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அவர் சொன்னா டேரக்டர் தெரிஞ்சா கத்துவாரு செய்வார். ஊருக்குள்ள போறான், வேகமா போறான், எல்லாம் ஓடி போய் ஊருக்குள்ள போய் செஞ்சாச்சு. ரெண்டு மணிக்கு அந்த ஒரு ஒரே ஒரு கம்பல் மட்டும் ஒன்று இருந்துச்சு. கதவை தட்டி அவங்ககிட்ட இருந்ததை ஒரு அதுல இருந்து ஒரு ரெண்டு பீஸ் வாங்கிட்டு வந்து எல்லாம் எடுத்து செஞ்சு மேலே வந்தா அன்னைக்கு ஷூட்டிங் நடக்கல, cancel.
Movie world Tamil media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு என் கூட ரெண்டு ஸ்பெஷலான கெஸ்ட் இருக்காங்க. ஆக்ட்ரஸ் ஜீவா அவர்கள் அண்ட் டைலாக் ரைட்டர், நண்பர், அப்புறம் என்ன சொல்லலாம், அசோசியேட் டைரக்டர், இந்த மாதிரி பல பேர் சொல்லலாம். Kirubakaran அவங்களுக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திச்சதுல. அண்ட் Gevi படத்துல இருந்து நம்ம இயக்குனர் அவர்கிட்ட பேசினோம். நிறைய விஷயங்கள் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லியிருந்தாரு. ஸோ உங்ககிட்டயும் நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட கேட்கணும்னு ஆசைப்பட்றேன். முதல்ல நான் ஜீவா அவர்கள்ட்ட இருந்து வரேன். ஒவ்வொரு கதாபாத்திரமும் நான் பார்த்துட்டே வரேன். கரெக்டான சப்ஜெக்ட்ல போய் மாட்டுறீங்க. உங்களை தேடி வருதா இல்லை நீங்களா சூஸியா இந்தந்த சப்ஜெக்ட்ல நான் பண்ணுவேன் அப்படின்னு பண்றீங்களா?
நானா செலக்ட் பண்ணி எதுவும் பண்றதில்ல. அ தேடுறோம் நமக்கு ஒண்ணு வேணும்னுட்டு. அவங்க தானாவும் அமையுது. அதெல்லாம் வந்துட்டு சந்தோஷமா இருக்கு. அதுவும் அவ வந்து அமையறது எல்லாமே நல்ல சப்ஜெக்ட்டா ஒரு ஒரு நம்ம நெறைய ஒர்க் அவுட் பண்ற மாதிரியான சப்ஜெக்ட்டா வந்து அமையுது. அந்த விதத்துல தான் எனக்கு கெவியும் கிடைச்சது.
அண்ட் டைலாக் ரைட்டர், இந்த இந்த கண்டென்ட்டை பார்க்கும்போதே எனக்கு விஷுவலாக பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் தென்பட்டது. அதில் குறிப்பாக ட்ரெய்லரில் அந்த பாட்டி அவங்க பேசுகிற ஒரு வெர்ஷன் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் டைலாகாக இது
இல்லை, அது பாட்டி பேசுறது வந்து சந்தோஷ் அசிஸ்டன்ட் இருப்பேன், சந்தோஷ் ஒர்க் பண்ணியிருக்கான். அந்த இதுவும் படத்தில் ஏஐன்னு ஒன்று வரும், அதுவும் சந்தோஷ்ன்ற பையன் தான். நான் படத்தில் தான் எழுதியிருக்கேன். டெய்லருக்கும் ஏஏக்கும் சந்தோஷ்ன்ற நான் படத்தை அசிஸ்டன்ட் ஆகணும், அவர் தான் ஒர்க் பண்ணியிருக்காரு.
ஓகே ஓகே படத்தில் எழுதும் பொழுது எந்த அளவுக்கு சேலஞ்சிங்காக இருந்தது டைலாக்ஸ்ன்ற போது?
எங்களுக்கு சேலஞ்சாக இருந்ததை சொல்கிறத விட, நாங்கள் ஆக்சுவலாக அங்கே படம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன் இயர் டூ இயர்ஸ் அங்கே போயிருந்தோம். நான் இப்போ எழுதும்போது படத்தில் ரைட் டைலாக் ரைட்டராக நான் உள்ளே வரல, நான் அசோசியேட் டைரக்டராக ஒர்க் பண்ணி தான் உள்ளே வந்தேன். நமக்கு முன்னாடி ராசி சார், ராசி தங்கதுரை மேற்கு மண்டலத்துக்கு சார், ஆ அந்த சார் அவர் தான் ஒர்க் பண்ணார். அவர் தான் டைலாக்லாம் ஒர்க் பண்ணார். அவர் கொஞ்சம் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இறந்தனால படம் ஷூட் பண்ணி போயிருக்கும்போது இறந்துட்டார்.
அந்த டைமில் வந்து தான் படத்தை டேக் பண்ணி அந்த டைம் இதுக்கப்புறம் எழுதுறதுக்கான வாய்ப்பு வந்து இந்த படத்தோட டேரக்டர் கொடுத்தாரு.
பரவாயில்ல, நிறைய படத்துல வர நடிக்கணும், எல்லா வேலைகளும் பார்க்கணும், நீங்க டைலாக்கும் எழுதியிருக்கீங்க. ஸோ ரொம்ப சந்தோஷம். அண்ட் ஜீவா அவர்கள்ட்ட கேட்க வேண்டியது, இப்போ நான் இந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல பார்க்கும்போது நிறைய சேலஞ்ச் இருந்தது. ஏன்னா ஹில் ஸ்டேஷன்ல போய் இருக்கும்போது ஒரு சாப்பாடு வாங்கினா கூட அவ்வளோ ஸ்ட்ரகிளோட தான் இருக்கணும் அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. அவங்க டெக்னீஷியன்ஸாக அவங்க ஒர்க் பண்றது இருக்கட்டும், ஒரு ஆஸ் ஆர்டிஸ்டாக நீங்க நடிக்கும்போது அந்த இடம் எப்படி இருந்தது?
ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்ங்க. போகும்போதே தமிழ் வந்து எங்ககிட்ட சொல்லிட்டாங்க. கதை சொல்லும்போதே, எங்க டீம் இங்க இப்படிதான் இருக்கும். இதுதான் விஷயம். இதுதான் இருக்கும்னு எல்லாம் சொல்லி தான் கூட்டிட்டு போனாங்க.
ம்.
ஸோ அங்க அதுக்கேத்த மாரி தான் இருந்தது. எனக்கு அந்த மாரிலாம் இல்ல. கதை நல்லபடியா பண்ணணும். நம்ம நல்லா ஆக்ட் பண்ணணுன்றது தான் இருந்தது. ஆனா ஒரு சில இடத்துல ஒரு சில பிரச்சனைகள் அப்படி இருந்தாலும், அதுக்கப்புறம் எங்க டீம் மெம்பர்ஸ் எல்லாம் வந்து சூப்பரா அவங்க <tsk> எல்லாத்தையுமே ப தாண்டி நம்ம படம் நல்லா வரணும்னு உழைக்கும்போது, எங்களுக்கு இன்னும் அதிகமா இன்னும் வேலை செய்யணும் அப்படின்ற ஒரு இதுதான் வந்தது. நல்லபடியா நல்லா பார்த்துக்கிட்டாங்க எங்க டீமுமே சொல்லிட்டு. எனக்கு இருக்கிற மாரி தானே அவங்களுக்கும் இருக்கும்.
ம், ம்.
அவங்களும் அதோட வேலை செய்றாங்க இல்லையா? ஸோ அப்போ நம்மளும் அதோட ஒர்க் பண்ணணும். இவங்க வந்து இந்த ஒரு நாளைக்கே இப்படி இருக்கும்போது, எங்க டீம் மெம்பர்ஸ் அதுக்கு முன்னாடி ரிசர்ச் பண்றதுக்காக அந்த வில்லேஜ்ல போய் தங்கி இருந்திருக்காங்க. எங்க Gevi டீம் எல்லாருமே வந்துட்டு.
ம், ம்.
அப்போ அவங்க ரொம்ப பட்டிருப்பாங்க. மொத கோவம் இருந்தது எனக்கு, என்ன இப்படிலாம் ஆச்சு, இப்படிலாம் ஆச்சுன்ட்டு. அப்புறமா யோசிக்கும்போது, ஓகே என்ன இவங்களே வந்து இவ்ளோ பண்ணும்போது, நமக்கு என்ன? நம்ம நல்லா தான் பார்த்துக்கிறாங்க. நமக்கு சாப்பாடு குடுத்துடுறாங்க, தங்குறதுக்கு நல்ல ஸ்பேஸும் குடுத்துடுறாங்க. எல்லாமே நமக்கு கிடைக்குது. ஸோ ஒரு சில நேரத்துல எங்களுக்கெல்லாம் சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணி குடுத்துட்டு, அவங்கெல்லாம் சாப்பிடாம இருந்திருக்காங்க நெறைய நேரம் நெறைய நாட்கள்.
ஓ!
ஆ தமிழா இருக்கட்டும், aadhavan ஆ இருக்கட்டும், ஜெகனு, கிருபா கிருபா
<laughs>
ஒரு மேகி தான் கிடைக்கும். அந்த மேகி கூட காலையில சொல்லிவிடுவாங்க. அது கூட கிடைக்காது. அந்த மாரிலாம் அவங்க இருந்து சாப்பிடாம இருந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. தண்ணி கூட எங்களுக்காக கேன் வந்து தூக்கி சுமந்து கொண்டு வருவாங்க.
ஆமா, சொல்லியிருந்தாங்க. ஒரு நாலு கிலோமீட்டர் பயணம் பண்ணி தான் தண்ணி கூட கிடைக்கும் அப்படின்ட்டு.
ஆமா. ஆமா. அவ்ளோ எங்களுக்காக அவங்க அவ்ளோ பண்ணியிருக்காங்க. நாங்க நடிக்க தான் செய்றோம். ஸோ அத உணர்ந்து நாங்க பண்ணணும்னு பண்ணணுன்றது மட்டும் தான் எங்களுக்கு இருந்தது. மத்தபடி எங்கள அந்த அளவுக்கு கஷ்டப்படாம பார்த்துக்கிட்டாங்க.
ஓகே. ஸ்கிரிப்டை ப உங்களோட கேரக்டரை நான் தொடர்ந்து பார்த்துட்டே வர்றதுனால நான் கவனிச்சேன். அந்த ஸ்கிரிப்டில் உங்களோட கேரக்டர்ஸ் வந்து ஏதாவது ஒரு விதத்துல ஒரு ஹூக் பாயிண்டாக இருக்கும். இந்த Gevi படத்துல உங்களுடைய கதாபாத்திரம் எந்த அளவுக்கு ஹூக் பாயிண்டாக இருக்கு? அந்த கேரக்டரை பத்தி பேசலாமா?
அது வர பதினெட்டாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகும். அத பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கணும்.
ஓ, அது வந்து சஸ்பென்ஸாக வச்சிருக்கீங்களா?
சஸ்பென்ஸ்ன்னு இல்ல. நம்ம அதான் இங்கேயே ரிவீல் பண்ணிட்டோம்னா எப்படி?
<laughs>
அத ஆடியன்ஸ் வந்து அத நம்ம இப்பயே இவங்க சொல்றாங்களே, அவங்க கெஸ் பண்ணிடக்கூடாது. ஸோ பதினெட்டாம் தேதி அந்த ட்விஸ்ட் எல்லாம் வந்து தியேட்டர்ல பார்த்து தான் ஆடியன்ஸ் வந்து அத கனெக்ட் பண்ணிக்கணும்.
ஸோ இதுலேருந்து என்னன்னு தெரியுதுன்னா, இவங்களோட கேரக்டரில் ஏதோ ஒன்று இருக்கு அப்படின்றது தான். <laughs> ஓகே, அடுத்து உங்ககிட்ட இப்போ நீங்கள் டேரக்டர்கிட்ட பேசினா அப்போது சொன்னாங்க, நாங்கள் வந்து எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸு, ஆக்சுவலி நாங்கள் சும்மா பேசினது அப்புறம் அப்படியே கண்டினியூ ஆச்சு, அந்த ஃப்ரெண்ட்ஷிப் இந்த இப்போ வரைக்கும் போயிட்டுருக்கு, டீமாக தான் ஒர்க் பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. உங்களுக்கு டே ஒன்லேருந்து ட்ராவல் பண்ணியிருந்திருப்பீங்க இந்த ப்ராஜெக்ட்லேருந்து, அதோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் எப்படி பார்க்குறீங்க? ஸ்கிரிப்ட்லேருந்து இப்போ ஒரு விஷயம்லாம் இப்போ இன்டர்வியூ கொடுத்துட்ருக்கீங்க இந்த இடத்துல, இந்த ட்ரான்ஸ்ஃபர் வரைக்கும்.
நான் ஒரு நாள் நைட்டு வந்து நானு, டைரக்டரு, அப்புறம் வந்து கேமராமேனு, அப்புறம் படத்தோட ஹீரோ. நாங்கள் நாலு பேரும் அவங்க வீட்டு முன்னாடி பேசிகிட்டு இருக்கோம். எம்ஜிஆர் மார்க்கெட்டில் முன்னே இருந்தார். அங்கே இருக்க அந்த வீட்டில் சின்ன ஒரு வீட்டில் உட்காந்து அடுத்து என்ன பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு பேசின ஒரு விஷயம், ஒரு கதை மாதிரி ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னு பேசுனது. அப்படியே ஒரு ரெண்டு வாரத்தில் வந்து ஒரு இடத்துக்கு லொக்கேஷன் பார்க்கறதுக்காக கிளம்பி போனோம். நிறைய இடங்கள் லொக்கேஷன் பார்த்துருக்கோம். போயிருக்கும்போது கேமராமேன் வந்து ஆக்சுவலாக வந்து அவர் ஒரு ஷூட் போயிருக்கும்போது இந்த மாதிரி ஒரு இடம் இருக்கிறத கேள்விப்பட்டிருந்தது. நாங்கள் அப்படியே நாங்கள் என்ன செஞ்சோம், சரி அந்த இடத்துக்கு போய் பார்க்கலான்ட்டு தான் அவங்களுக்கு ஃபஸ்ட் அங்கே போனோம். அங்கே போனதுக்கப்புறம் நாங்கள் ஒரு கதை கற்பனையில் ஒரு கதை ஒன்று ரெடி பண்ணிட்டு போயிருந்த ஒரு கதை. அங்கே போயிட்டு நாங்கள் இந்த மாதிரி ஒரு கதை பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்குது செய்துன்ட்டு போது எங்களுக்கு சப்போர்ட்டுக்கு வந்து இப்போ ஊர் மக்களோட சப்போர்ட் வேணும் செய்யணும் அப்படின்னும் போது அங்கே ஒருத்தர் ஒரு அண்ணன் நம்மளுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருந்தாங்க. நம்ம ஒருத்தர் மூலம் அறிமுகமாகி அவர் அவர் அங்கே அந்த இடத்துக்கு நம்மளை கூட்டு போயிருந்தாங்க. அங்கே போயிருக்கும்போது அந்த ஊருக்காரங்கள்ட்ட நான் இந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்குது செய்து இந்த மாதிரி பண்ண போகிறோம் செய்ய போகிறோம் உங்க சப்போர்ட் வேணும்னு சொல்லும்போது எல்லாருமே ஒரு அமைதியாக இருந்தாங்க. முதல் நாள் ரெண்டு நாள் எங்கள்கிட்ட வந்து எதுவுமே கம்யூனிகேஷன் எதுவுமே பண்ணவே இல்லை.
ம், ம்.
எங்களுக்கு இங்கே பண்ண போகிறோம்னு முடிவு பண்ணிட்டு செஞ்சுட்டோம். ஒரு ரெண்டு நாளுக்கு அப்புறம் தான் வந்து எல்லாருமே ஒன்று சொன்னாங்க. நாங்கள் ஆக்சுவலாக கற்பனையாக எடுத்துகிட்டு போன ஒரு கதை, அவங்க ஊரில் சில இன்சிடென்ட்லாம் சில கதையில் சில இன்சிடென்ட் வந்து உண்மையாக நடந்த இன்சிடென்ட்ஸில் இருந்தது. அப்போது அவங்களால கனெக்ட் பண்ண முடிஞ்சுச்சு. எங்களுக்கு அது வந்து ஈஸியாக இருந்தது. அப்புறம் ரெண்டு வருஷம் அங்கே இருந்து செஞ்சு அது என்ன மாதிரி அவங்க வாழ்வியல் என்ன, அவங்க என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம், கல்ச்சர் என்ன, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ரெண்டு வருஷம் டைம் எடுத்துக்கிட்டு அங்கே தான் ஸ்கிரிப்ட் பண்ணோம். ஆரம்ப ஸ்கிரிப்ட் அங்கே தான் பண்ண ஆரம்பித்தோம். அப்புறம் அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் மாறிச்சு. ஃபைனல் பண்ணிட்டு பண்ணதுக்கப்புறமா நாங்கள் ஷூட் பண்ண ஆரம்பித்தோம்.
இது வந்து ஒரு உண்மை சம்பவத்தை பேஸ் பண்ணி பண்ணது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து ரொம்ப பாதிச்சுது, அடடா இப்படிலாம் நடந்திருக்கா அப்படின்ற மாதிரி?
சொல்லலாம். ஆனால் படத்தில் சில மூமெண்ட்ஸ்லாம் இருக்குது. அதான் படத்துக்கு அப்பாற்பட்டுனா இன்னும் அங்கே இன்னும் அப்படி இருக்குன்றா.
படத்துக்கு அப்பாற்பட்டு
இப்போ நம்ம இங்கே சிட்டியில் இருக்கோம். இப்போ என் ஊரும் தேனி தான். தேனி நானும் ஒரு வில்லேஜ் தான். இருந்தாலுமே இப்போ நம்மளுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே நம்ம டிரான்ஸ்போர்ட் எல்லாமே நம்மளுக்கு எல்லாம் நேரடியாக கிடைக்குது. அதுவும் இல்லாமல் நம்ம போய் வாங்குறதுக்கான விஷயங்கள் எல்லாமே இருக்குது. அந்த ஊரில் அப்படி இருக்காது.
ம், ம்.
ஆனால் வெளியேந்து பார்க்கும்போது எல்லா அழகாக இருக்க மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்க செய்யும். ஆனால் அந்த ஊருக்கு அழகான அழகுக்கு அப்புறம் பின்னாடி ஒரு இருள் சூழ்ந்த ஒரு ஒரு பக்கம் இருக்கும்ல, அதே மாதிரி தான் நாங்கள் போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுச்சு. ஒரு நார்மலான ஒரு விஷயம் எமர் மெடிக்கல் எமர்ஜென்சியாக இருக்கட்டும், ஒரு அங்கே ஸ்கூலுன்றதே வந்து அஞ்சாவது வரைக்கும் தான் ஸ்கூல் இருக்குது. அது வரைக்கும் அவங்க படிக்க போகணும் செய்யணும்னா கூட ஒன்று பெரியகுளம் போகணும், இல்லை கொடைக்கானல் போகணும். அங்கே அடிப்படை வசதிகள் எதுவுமே அங்கே இல்லாதது தான் வந்து பெரிய கஷ்டம். மக்கள் இன்னும் அந்த கஷ்டப்பட்டு இருக்கிறதுக்கு காரணமே அங்கே இருக்கிற பேசிக்கான விஷயங்கள் இன்னும் அங்கே போய் சேரல. இப்படி ஒரு ஊர் இருக்குன்றதே வந்து வெளி மக்களுக்கு இன்னும் தெரியுமான்றதே தெரியாது.
எவ்வளோ நாள் அங்க பயணிச்சீங்க?
நாங்கள் கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து நாங்கள் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஸ்கிரிப்ட் ஸ்டார்டிங்ல இருந்தே நீங்க அந்த கிராமத்துல இருந்தே அட்டாச்சா இருக்கீங்க.
ஆமாம், ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்பது இருபது வரைக்கும் அங்கே தான் இருந்தோம். கொரோனா காலங்கள்லேயும் அங்கே தான் இருந்தோம் நாங்கள்.
அடுத்து ஜீவா அவர்கள்கிட்ட இப்போ முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ் சினிமாலே நம்ம பார்த்துருக்கோம், சில திருநங்கைகளா வச்சு சில மாதிரியான ஒரு சிந்தனையோட பார்த்த இந்த சினிமா இப்போ அப்படியே மாறிட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி என் பார்வையில் இருக்கு. நீங்க உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்லுங்க, எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிருக்கு?
நல்லாவே சேஞ்ச் ஆயிருக்குங்க.
ம்.
அதாவது அந்த காலகட்டத்தில திருநங்கைகள் இப்படி இருப்பாங்கன்னு யாருக்கும் தெரியாது. சிலர் வந்து இப்படிதான் இருப்பாங்கன்ற அவங்க உடல் மொழியால ஒரு விஷயத்த கொண்டு வந்தாங்க. அப்போ பெருசா ஒரு அவேர்னஸ் கிடையாது. இப்போ இளைஞர்களுக்கு மத்தியில, இளம் தலைமுறையினர், இளம் இயக்குனர்கள் மத்தியில நல்லாவே ஒரு சேஞ்ச் ஓவர் இருக்கு. அவங்க வந்து அது நம்ம வீட்ல ஒரு அக்காவா, ஒரு தங்கச்சியா, ஒரு அம்மாவா பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் எங்க டீம்ல எல்லாருமே என்ன வந்து என் கூட பொறந்த தம்பிங்க கூட என்ன அப்படிலாம் கூப்பிட்டது இல்ல. அக்கா, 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 அக்கா.
ம்.
நான் நெறைய நேரம் கோவிச்சுட்டு இருக்கேன்.
ம், ம்.
பயங்கரமா கோவப்படுவேன். சுருக்குன்னு வேணும்னே கோவப்படுவேன். இவன்கிட்ட கூட பயங்கரமா கோவப்பட்டுருக்கேன்.
<laughs> ஓகே.
என்னன்னா, ஏ நான் சொல்ல மாட்டேன். நான் பேச மாட்டேன் அப்படிம்பாங்க. இஸ் நேத்து கூட அப்படிதான். நான் கோவப்படுவேன். ஏன்னா என் என் கூட பொறந்த தம்பிங்கள விட, நான் வந்து ஒரு சினிமேட்டிக்கா, ஒரு கேமராக்காக சொல்லணும்னு இல்ல.
ஓகே.
அந்த அளவுக்கு என்னைய அவங்க பார்த்துப்பாங்க.
ஓகே.
சாப்பாடு ஏதாவது வாங்கி தரதா இருக்கட்டும், அக்கா சாப்பிட்டாங்களா? முதல்ல அக்காவ கூப்பிடுறேன். அக்காவ சாப்பிடுங்க அப்படிம்பாங்க. எல்லாருமே எங்க டீம்ல வந்து இவன், அவன்லாம் தம்பி, இவன் அவன்னு தப்பா நினைச்சுக்க மாட்டேன். தம்பிங்களா தான் சொல்றேன்.
உரிமையா.
அந்த அளவு உரிமையா தான் நான் பேசுவேன் அவங்க கிட்ட. ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஸோ வரும் காலம் வந்து இன்னுமே வந்து நெறைய மாற்றங்கள கொண்டு வரும். ஏன்னா எவ்வளோ தூரம் நான் ஒரு அக்காவா பண்ணிட்டு இருக்கேன். சினிமால அம்மாவா பண்ணிட்டு இருக்கேன். டீச்சரா, வக்கீலா, லாயரா, போலீஸா எல்லா விதமான கதாபாத்திரமும் பண்ணிட்டு இருக்கேன். இதுக்கு முக்கியமான காரணம் இங்க இந்த மாரி தம்பிங்க, பார்க்குறவங்க எல்லாரும் தான். சீனு ராமசாமி அண்ணாவும் இதுக்கு ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா எனக்கு அவர் வந்து பர்சனலா என்ன வந்து கேமரால ஒரு விஷயத்துக்கு கொண்டு வந்தாரு. இன்னைக்கு அதுதான் இன்னைக்கு அவர் ஏற்றி வச்ச விளக்கு இன்னைக்கு பிரகாசமா எரிஞ்சிட்டு இருக்குன்னு கூட நான் சொல்லுவேன்.
எஸ். கண்டிப்பா. Gevi இந்த இந்த டைட்டிலே கேட்சியா இருக்கு. ரெண்டே எழுத்து ஆனா கேட்சியா இருக்கு. இதோட மீனிங் என்ன ஆக்சுவலா?
கெவினா வந்து பள்ளத்தாக்கு, பள்ளம், மலை அடிவாரம், அந்த பல சொற்கள் அதுக்கு இருக்கு.
இந்த ப்ராஜெக்ட்டுக்குள்ள ஷீலா அவங்க வரணும் அப்படின்றது முன்னாடியே டிசைடா இருந்ததா? இல்ல வேற ஏதாவது ஆப்ஷன்லாம் இருந்து?
முன்னாடி நாங்கள் யாரும் எப்படி உங்களுக்கு வேணும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிலாம் போகல. பட் நாங்கள் அந்த கதைக்களம் பண்ணதுக்கப்புறம் இந்த கதையில் இருக்கவங்கள எளிமையான மனிதர்கள், மக்களோட கனெக்ட் பண்ணுற மாதிரி ஆட்கள் வேணுன்ற போது அதுக்கேற்ற மாதிரி படங்கள் அவங்களை முன்னே பண்ணியிருந்தாங்க செஞ்சாங்க. அது ஒரு ரீசனாக தான் அந்த மாதிரி அவங்களை செலக்ட் பண்ணது காரணம்.
ரொம்ப சூப்பர். இந்த சமயத்துல உங்களோட முதல் வாய்ப்பு தாரை தப்பட்டை அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆ.
ஸோ அதை நினைக்கும் போது அது அது உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி தந்த பாலா சாரை பத்தி ஒரு சில வார்த்தைகள் பேசலாம்.
ஆ வெரி கிரேட். சார் வந்து புரிஞ்சுக்கிட்ட உங்களுக்கு அவர புரிஞ்சுக்கிட்டா அ அவர வந்து குழந்தை மாரி பார்த்துப்பாரு அவரு. நான் அவர் கையில அடி வாங்கியிருக்கேன். ஃபர்ஸ்ட்டு ஆமா அடி வாங்கியிருக்கேன். ஃபர்ஸ்ட்டு ஷாட்டுக்கு அடி வாங்கியிருக்கேன் நானு. அ வே வேற ஒரு மிஸ் ஆனதுனால வேற ஒருத்தவங்க சொன்னாங்க. நான் சார் சொன்னத செய்யல. அவங்க சொன்னாங்க, "நான் சொல்றத செய்யுங்க நீங்கன்னாங்க." இல்ல சார் இதான் சொன்னாரு. நான் சொல்றத செய் அப்படின்ட்டாங்க. அவங்க சொன்னத செஞ்சுட்டேன். செஞ்ச உடனே சார் வந்து அடிச்சாரு. "ஏன் சார் நீ ஏன் இப்படி பண்ண?" சார் அவங்க தான் சொன்னாங்கன்னா, நான் டைரக்டரா அவங்க டைரக்டரா அப்படிம்பாங்க. நீங்க தான் சார். அப்புறம் யார் சொல்றத செய்யணும்? நீங்க சொல்றத தான் செய்யணும்னு. இனிமே நான் சொல்றத தான் செய்யணும்னு. அத நான் இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணேன். டைரக்டர் என்ன சொல்றாங்களோ அத நான் கேட்பேன். ஸோ அது வரை ரொம்ப கிரேட் சார். ஏன்னா என்ன என்னதான் எப்பயாவது டைம் இருந்தா நான் கேட்பேன் பார்க்கலாமான்ட்டு, வாம்மா அப்படிம்பாங்க. போவேன். நல்லா பேசுவாரு. மத்தவங்கலாம் சொல்லுவாங்க. பட் அவர் ரொம்ப குழந்தை மாதிரி. எனக்கு மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸ். கடைசி நாள் ஷூட் அப்போ அவரோட கேமரா ஒண்ணு வச்சிருப்பாரு. கட இன்னைக்கு ஷெட்யூல் கடைசி உங்களுக்குன்னா, கூப்பிட்டுட்டு அவங்கள அவர் கேமரால ஃபோட்டோ எடுப்பாரு. எடுத்துட்டு ஆஃபீஸ்ல வந்து வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லுவாரு. ஆ ஓகே சார். சம்பளம்லாம் குடுத்துட்டாங்களா? சாப்பாடு போட்டாங்களா? ரூம் நல்லா இருக்கா? உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையேன்னு கேட்பாரு. எல்லா நாளும் எல்லா ஆர்டிஸ்ட்டையுமே கேட்பாரு கடைசி நாள். ரொம்ப கிரேட்டுங்க அவரு.
அவரோட மறக்க முடியாத ஒரு உரையாடல் இருக்குல்ல, இந்த உரையாடலும் இந்த பாராட்டும் என்னால மறக்க முடியாதுன்னா
அ அதுல வந்து ஒரு சாங் வரும். அந்த சாங் படத்துல வரல. அதுல வந்து என்னன்னா, அ ஆத்து ஓரமா ஒரு சீன் வரும். அப்போ வேற ஒருத்தவங்க வந்து, "ஏய் இப்படி பண்ணு, இப்படி பண்ணு, இப்படி பண்ணு, இப்படி பண்ணுன்னுலாம் சொன்னாங்க. அ கூட இருக்கிறவங்க சொல்லிக் குடுத்துருந்தாங்க. உடனே சார் வந்தாரு. "ஏய் அவள அவளா இருக்க விடுங்க. அதுதான் அழகு. அதுக்கு தான் நான் அவள கூட்டு வந்தேன். இப்படி பண்றதுக்கு, அப்படி பண்றதுக்கு நான் ஏன் அவள கூட்டு வரணும்? ஒரு பையன கூட்டு வந்து திருநங்கையா நடிக்க வச்சிருக்கலாமே! அவள அவளாவே இருக்க விடுங்க. அவ அவளா இருந்தா தான் அது அழகு" அப்படின்னு சொன்னாரு. அது எனக்கு மறக்கவே முடியாது. அது எனக்கு <tsk> ஏன்னா நெறைய இடத்துல திருநங்கை உடனே இப்படி பேசு, வாய் ஒரு மாரி பண்ணுவாங்கன்னு அவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தை இன்னி வரைக்குமே தமிழுமே இதுல உங்களுக்கு என்ன ஸ்டைலோ நீங்க அதுல பண்ணுங்கன்னு தான் சொல்லுவாப்ல. எனக்கு அது ரொம்ப புடிச்சிருக்கு. இங்கேயுமே அப்படிதான்.
சூப்பர், ரொம்ப அழகா சொன்னீங்க. அண்ட் இது வந்து ரொம்ப அழுத்தமான ஒரு கதை, உணர்வுகள் பகிர்ந்து பேசக்கூடிய ஒரு கதை அப்படின்ற மாதிரி இயக்குனர் சொல்லியிருந்தாரு. இதை பண்ணும்போது நம்ம எழுதுறது என்னவா எழுதலாம், ஆனா அங்க ரியல்ல போய் நம்ம ஷூட் பண்றது ஒரு சேலஞ்சிங்கா இருக்கும். இவங்க ஆர்டிஸ்ட் நடிச்சாங்க, ஆர்டிஸ்ட்டும் நாலு பேர் தான், மத்த எல்லாருமே அந்த ஊர் பொதுமக்கள் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அந்த ஊர் பொதுமக்கள் எந்த அளவுக்கு ஒத்துழைச்சாங்க, உங்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவா இருந்தாங்க?
ம். ஒரு நாள் வந்து இப்போ எங்கள் ஃபுல்லாக படம் ஃபுல்லாக க்ரோடு தான். எப்படி முப்பது பேர் நாற்பது பேர் வச்சு தான் படம் ஷூட் பண்ணோம். இன்றைக்கி என்ன பண்ணுவாங்க, இன்றைக்கி ஒரு இருபது பேர் வந்தாங்கன்னா முதல் நாள் அவங்க இருப்பாங்க, ரெண்டாவது நாள் அவங்க இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு பர்சனல் ஒர்க் இருக்கும் செய்யும். தின்னு ஒரு ஆள் போயிடுவாங்க, செஞ்சிருவாங்க. இப்போ இன்றைக்கி ஒரு நாள் ட்ரெஸ் காஸ்டியூம் போட்டு வராங்க, அதே காஸ்டியூம் போட்டு வர மாட்டாங்க. ஏன்னா அது ஒரு நாள் நைட் நடக்கிற ஷூட்னால எல்லா படம் ஃபுல்க்க ஒரே காஸ்டியூம் தான். ஒரு நாள் போட்டு வருவாங்க, ஒரு நாள் போட்டு வர மாட்டாங்க. இதில் யார் வந்திருக்கா யார் வந்திருக்காருன்னே தெரியாது. ஏன்னா அவ்வளோ க்ரோடு எல்லாமே பார்த்து மெயின்டைன் பண்ணி தான் எல்லாம் பண்ணிட்டு செஞ்சுட்டு இருப்போம். இது ஒரு பெரிய ஒரு ஒரு சிக்கலாக இருந்துச்சு. அப்புறம் ஒரு பத்து நாள் போனதுக்கப்புறம் அவங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க, செஞ்சுட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு முன்னாடி அவங்களுக்கு சினிமானா என்ன பெருசாக என்ன எதுன்னு தெரியாதனால செய்யறனால கொஞ்சம் எங்களுக்கு அவங்களுக்கான ஒரு நம்ம கம்யூனிகேஷனே கொஞ்சம் இதாக இருந்தது செஞ்சது. அது ஒரு பத்து நாள் போனதுக்கப்புறமா அவங்க எங்களை அண்டர்ஸ்டாண்டிங் புரிஞ்சுக்கிட்டாங்க, எங்களுக்கு ஒத்துழைச்சாங்க. கரெக்டாக அந்த டைமிங் வரதோ செய்கிறதோ இருந்து செஞ்சு. மற்றபடி வந்து பெருசாக வந்து எங்களுக்கு ப்ராப்ளம் கொடுக்கவோ செய்வோ அந்த மாதிரி எதுவும் இல்லை, செய்யலை. படம் முடிகிற வரைக்குமே கடைசி வரைக்கும் என் கூட சப்போர்ட் சப்போர்ட்டாக இருந்து எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க நல்லபடியாக.
ஓகே, அது ஏதோ சிறுத்தையெல்லாம் துரத்துச்சு அப்படின்னு மாதிரி கேள்விப்பட்டேன். அந்த மூமெண்ட்ல நீங்களும் இருந்தீங்களா?
நாங்கள் ஷூட் பண்ண போன இடத்துல வந்து அந்த மாதிரி இருந்திருக்கு, செஞ்சிருக்கு, வரும்னு சொல்லிருக்காங்க. ஒரு இடத்துல புலி படுக்கும் பாறைன்னு இன்னும் இருக்கு. ஆக்சுவலாக அந்த இடத்துல வந்து அவங்க கொடைக்கானல்ல இருந்து அவங்க ஊருக்கு போகிற அந்த பாதையில வந்து புலி படுக்கும் பாறைன்னு ஒரு ஏரியா இடம் இருக்கு. ஏன் பேர் அப்படின்னா அந்த இடத்துல புலி வந்து ஏதாவது விலங்கு ஏதாவது அடிச்சுட்டு அடிச்சுட்டு வந்துச்சுன்னா அது நடமாடுற இடம் அதுதான். அங்கே அடிச்சு அடிச்சுட்டு வந்து அங்கே தான் சாப்பிடும் செய்யுமா, அந்த இடம் இருக்குமா இன்னும் இருக்காங்க. அவங்க பார்த்துருக்காங்க, செஞ்சிருக்காங்க. நாங்கள் பார்த்தது இல்லை.
ஓகே, ஒரு அவுட்டா நம்ம பார்க்குறோம், அதை ஆடியன்ஸாக பார்த்து செலிப்ரேட் பண்ணுவோம். ஆனால் எனக்கு என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் நிறைய பேர் இருக்கிறனால அவங்க சொல்லுவாங்க, டேய் இந்த சீனுக்கு பின்னாடி எவ்வளோ காமெடி இருந்து தெரியுமா, இது எவ்வளோ கண்டினியூட்டி மிஸ் இருந்து தெரியுமா, இது டேஷன் டீம் மட்டும் தான்டா தெரியும் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க.
இப்போ கொடைக்கானல்லேருந்து அந்த ஊருக்கு வரது எட்டு கிலோமீட்டர். இப்போ நாங்கள் அந்த ஊர்லேருந்து நாங்கள் ஷூட் பண்ண போனாலே ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் தள்ளி தான் போய் போ போகிறதுக்கான சூழல். ஊருக்குள்ள நாங்கள் எடுக்க முடியாதுல்ல. இப்போ அந்த லேண்ட்ஸ்கேப் ரிஜிஸ்டர் பண்ணணும்னு செய்யணும் போது ஒரு நாலு கிலோமீட்டர் தள்ளி மேலே இருக்கும். நைட் ஷூட் போயிட்டு இருக்கு. ஊருக்காரங்க வந்துட்டாங்க, எல்லாமே வந்துட்டாங்க, செஞ்சுட்டாங்க, எல்லாம் ஆச்சு. அங்கே அன்னைக்கு நான் போயிருக்கேன். அன்னைக்கு சரியான குளிர் வேறு. அதனால் டெம்பரேச்சர் சூழ்நிலை கேமரா வந்து ஒர்க் ஆகலை. ஒரு ஹாஃப் அன் ஹவர் அதை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, செஞ்சுட்டு உட்காந்துருக்கேன்.
கூலிங்னால கூலிங்னால இதாயிருச்சு செஞ்சிருச்சு.
கூலிங்.
அப்போ அந்த டைமில் வந்து எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, ஷார்ட் போகணும். ஒரு அரை மணி நேரம் என்ன சொல்லிட்டாங்க, கேமரா ஒரு பார்த்து இது பார்த்துட்டு இருக்காங்க, இல்லை கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டாங்க. இப்போ அடுத்த ஷாட் போகணும். போயிட்டு போய் அடுத்த ஷாட் அவங்க சீலா அவங்களுக்கு க்ளோஸ். அப்போ தான் தெரியுது கண்டினியூட்டி ஒன்று எடுத்து மிஸ் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அசிஸ்டன்ட் ஒருத்தர் வந்து மிஸ் பண்ணிட்டு வந்துட்டாங்க. காதில் கம்மல் வந்து மிஸ் பண்ணிட்டு வந்துட்டாங்க. எங்க நாலு கிலோமீட்டர் போய் ஆகணும். இப்போ அரை மணி நேரத்தில் வந்து ஷூட் போக போகுது. சரி, இப்போ ஏன்னா அது இருட்டுக்குள்ளே போய் ஆகணும். நாலு கிலோமீட்டர் எல்லாம் பயப்படுவாங்க செய்வாங்க. இப்போ ஊருக்காரங்க எல்லாமே இருக்காங்க செய்கிறாங்க. இது போய் அவங்க ஆர்டிஸ்ட் நம்ம சொல்ல முடியாது, செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும்னு தெரியாமல் முழிச்சிட்டு உட்காந்துருக்காங்க. அவர் சொன்னால் டேரக்டர் தெரிஞ்சால் கத்துவார் செய்வார். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கனால அவருக்கு தெரியாமல் அதை பண்ணிருந்துட்டு ஒரு அரை மணி நேரம் டைம் இருக்கேன்ட்டு நானும் ஊருக்கார ஒரு பையனை சொல்லிட்டு கிளம்பி போயிட்டேன். மணி ரெண்டு மணி.
ஐயோ
ஊருக்குள்ளே போகிறோம், வேகமாக போகிறோம், எல்லாம் ஓடி போய் ஊருக்குள்ளே போய் செஞ்சாச்சு. அங்கே போனால் அந்த எடுத்து எக்ஸ்ட்ரா வச்சிருந்து எங்கே வச்சுன்னு வீட்டுக்குள்ள எங்கே வச்சுன்னு தெரியல. தேடி டென்ட்டுக்குள்ளே தேடி பார்க்குறேன், சரி எங்கேயும் கிடைக்கல செய்யல. அப்புறம் எல்லா வீட்லையும் போய் நைட் ரெண்டு மணிக்கு அந்த ஒரு ஒரே ஒரு கம்பல் மட்டும் ஒன்று இருந்துச்சு. அதை காமிச்சு கதவை தட்டி அவங்ககிட்ட இருந்ததை ஒரு அதுலேருந்து ஒரு ரெண்டு பீஸை வாங்கிட்டு வந்து எல்லாம் எடுத்து செஞ்சு மேலே வந்தால் அன்னைக்கு ஷூட்டிங் நடக்கல, கேன்சல்.
ஐயோ.
ஏன்னா கேமரா ப்ராப்ளம் ஆயிடுச்சு செஞ்சிருச்சு. அன்னைக்கு கொஞ்சம் இதானால பண்ண முடியாம போயிடுச்சு. அன்னைக்கு நாள் தப்பிச்சோம் அன்னைக்கு. இல்லைன்னா அன்னைக்கு வந்து ரொம்ப சிரமப்பட்டு இந்த மாதிரி நிறையா பண் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கும் செய்யும்.
ஓகே, இந்த போஸ்டர் பார்க்கும்போது ரொம்ப எமோஷ்னலா இருக்கீங்க ஷீலா அவங்களோட. ஸோ அந்த அது அவங்களோட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி ஷேர் பண்ணலாமா?
ஆ ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான். ரொம்ப நல்லா சிஸ்டர் அவங்க ஃபுல்லா மூட்லயே இருப்பாங்க. ரொம்ப நல்லா பண்ணாங்க. அ உண்மையிலேயே நெறைய இடத்துல அவங்க அர்ப்பணிப்போட ஒர்க் பண்ணாங்க. அது எல்லாமே பதினெட்டாம் தேதி தியேட்டர்ல எல்லாரும் பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு அர்ப்பணிப்போட.
அதாவது எல்லா எல்லாத்துலயுமே நாங்க வந்து குறிப்பிட்டு தான் சொல்லுவோம்.
இல்ல அப்படி இல்ல. இப்போ நம்ம எல்லாத்தையுமே இங்க ரிவீல் பண்ணிட்டோம்னா, அவங்க தியேட்டர்ல அவங்க ஒரு உழைப்பு போட்டிருக்கோங்க. டீம் மொத்தமா சேர்ந்து இப்படிலாம் டிசைன் பண்ணி, இப்படிதான் அந்த கேரக்டர் வரணும்னு அவங்க யோசிச்சு, எழுதி, ஸ்பாட்ல அவங்க யோசிச்சு எல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணியிருக்கிறது வந்து, நம்ம இங்கேயே எல்லாத்தையும் சொல்லிடலாமா? அது என்ன சீக்வென்ஸ் என்னன்னு அந்த ஆடியன்ஸ் தியேட்டர்ல பார்க்கும்போது அது சந்தோஷமா இருக்கும்ல. இது எதனால இந்த எமோஷனலா நாங்க கன்டினியூஸ்டா ஒர்க் பண்ணதுனால தான். அந்த எமோஷனலா அந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் வந்துருச்சு. நேச்சுரலாவே வந்துருச்சு. எங்க இயக்குனர் வந்து பிளான் பண்ணிட்டாரு.
இன்னொன்னு என்னன்னா சீக்கிரம் முடிங்கடா எங்களை விடுங்கடான்ற மூடு வந்துருச்சு.
எங்க இயக்குனர் வந்து மொத நாளே மைண்ட் செட்டி பிளான் பண்ணி, இதுங்க இத்தன நாள் நைட்ல இருந்து ஆரம்பிச்சா தான் ஈவினிங் அந்த ஃபீல் வரும்னு அப்படி கொண்டு வந்துட்டாங்க. சூப்பரா வந்தது. உண்மையிலேயே வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் எண்டு. அந்த எண்டுல ஒரு ட்விஸ்ட் இருக்கும். அது எல்லாருக்குமே வந்து <tsk> அ இப்போ நாங்க ஒண்ணு சொல்லுவோம். ஆனா அ ஒரு கெவின்றது ஒரு ஒரு ஊர தாண்டி ஒரு உணர்வு. அது ஒரு லாங்குவேஜ். அத வந்து கடைசி எண்டுல ஆடியன்ஸ் எல்லாரோடையும் கனெக்ட் ஆகும். ஏன்னா எல்லா ஏ டூ செட் எல்லாருக்குமே கனெக்ட் ஆகும். ஏ டூ இசட் வரைக்கும் இருக்க ஜெனரல்ஸ் எல்லா ஆளுக்கும் அது வந்து இப் ஆ கரெக்டான ஒரு எமோஷனலா அவங்க ஃபீல் பண்ணுவாங்க.
கரெக்டா இருக்கும்.
அந்த அளவுக்கு அ நடந்துட்டு இருக்கும். அதே மாதிரி நெறைய இப்போ வந்து வன்முறைகள் எல்லாம் நடந்துட்டு இருக்க சில சம்பவங்கள்லாம் இப்ப நியூஸ்ல பாக்குறோம் டெய்லி. அதுவும் இந்த படத்தோட ஈஸியா கனெக்ட் ஆகும். இந்த டைம்ல வரும்ன்றதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இப்ப வர்ற படங்கள வந்து ஹீரோஸ், ஹீரோயின், டைரக்டர்ன்னு யாரும் ஆடியன்ஸ் பாக்குறது இல்ல. கதை நல்லா இருந்து நல்லா இருக்குதா?
நாங்க அவங்கள ஜெயிக்க வைக்கிறோம். நாங்க இருக்கோம் அப்படின்ட்டு ஆடியன்ஸ் ஒரு பெரிய பலம், சப்போர்ட் குடுக்குறாங்க. எங்களுக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுவும் இந்த நேரத்துல நாங்க அத ரிலீஸ் பண்றோன்றப்போ ரொம்ப பெருமையாவும் இருக்கு. தமிழுக்கு கிடைச்ச டீம், அதாவது தமிழ்னா என்னையும் சேர்த்து தான் சொல்றேன். எங்களுக்கு தமிழுக்கு கிடைச்ச டீம் வந்து ரொம்ப சூப்பர் டீம். இந்த ப ஒர்க் பண்ணவங்க எல்லாருமே வந்து ஒரு வாரியர் மாதிரி ஒரு அப்படி ஒர்க் பண்ணாங்க. ஏடி டைரக்ஷன் டீம்லாம் வந்து சொல்லணும்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த டீம்ல. ஏன்னா எல்லாருமே சூப்பரா அர்ப்பணிப்போட நான் இதான் செய்வேன், இந்த வேலை செய்ய மாட்டேன் அப்படிலாம் இல்ல. எல்லா வேலையும் எடுத்து எல்லா வேலையும் நான் செய்றேன். இது ஏடி வேலைன்னா ஏடி தான் செய்வேன் அப்படிலாம் இல்ல. ஆர்ட் டைரக்டர் வேலையும் அவங்க செய்வாங்க. அ இந்த வேலையும் செய்வாங்க. எல்லாமே எங்கள பார்த்துக்கிட்டாங்க.
எங்களை சமைக்கிறது எல்லாமே அந்த ஊர்க்காரில் ஒருத்தவங்க சமைச்சு கொடுத்துருவாங்க. அவங்க சமைச்சு கொடுப்பாங்க. பட் நம்ம எடுத்து போய் கொடுக்குறது செய்யறதுன்னா இப்போ நாங்கள் தங்கி அந்த டென்ட் அந்த ஒரு ஊருக்குள்ளேயே வந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் மேலே நடந்தால் தான் நாங்கள் ஸ்டே பண்ணி டென்ட்டுக்கு போக முடியும். அது கீழே ஊர் நாங்கள் ஸ்டே வந்து தங்கியிருக்க டென்ட் போட்டிருக்கிறது ஊருக்கு மேலே ஒதுக்குப்புறத்தில் எங்களுக்கு டென்ட் போட்டு கொடுத்துருக்காங்க. நாங்கள் சாப்பாடு எடுத்துகிட்டு போகணுன்னா கூட அங்கே தான் போய் சாப்பிட்றதுக்கான ஒரு சூழல் இல்லை, எடுத்து கொண்டு போக முடியாது. அதனால எங்கள் பசங்க கேமராமேன் அசிஸ்டண்ட்டாக இருக்கட்டும், டேரக்டர் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து ஈகோ அதெல்லாம் இல்லை. நீ இந்த பொறுப்பில் இருக்க, நான் இது இருக்கேன், நான் இருக்கேன் அப்படின்னு அவரே தூக்கிட்டு டேரக்டாக தூக்கிட்டு வருவாப்புல எடுத்து போய் போட்டு.
இழுத்து போட்டு எல்லாரும் ஒரு கடின உழைப்பா பண்ணியாச்சுல.
சில நேரம் டைரக்டர்ஸ் டீம் சாப்பிட மாட்டாங்க. அவங்க சாப்பிட மாட்டாங்க. எங்களுக்கு எல்லாருக்கும் குடுத்துட்டு, அவங்க சாப்பிட்டாங்களா? இவங்க சாப்பிட்டாங்களா? ஆர்ட் டைரக்டர் சாப்பிட்டாங்களா? அவங்க சாப்பிட்டாங்களான்னு எல்லாருக்கும் சாப்பாடு குடுத்துட்டு, நான் நெறைய நாள் நோட் பண்ணியிருக்கேன். அப்புறமா தான் சரி என்னடா இவங்க இப்படி இருக்கீங்க? என்ன சாப்பிடாம இருக்கீங்கன்னா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா போயிடலாம். நான் முடிஞ்சிருச்சு அவ்வளோதான். முடிஞ்சிருச்சுன்னா மேல போய் சாப்பிட்டுக்கலாம். அங்க போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க சாப்பிடாமலே இருப்பாங்க. நெறைய நாட்கள் நான் பார்த்துருக்கேன். ஜெகன்லாம் பார்த்தீங்கன்னா, அக்கா நான்லாம் சில நேரம் கோச்சுப்பேன் அப்படின்ட்டு, "ஏ ஒண்ணும் இல்ல ஏய் ஆ" என்ன ரொம்ப உரிமையா வந்து திட்டுவான். ஸோ ரொம்ப ஜாலியா இருக்கும். எனக்கு உண்மையிலேயே இவங்க கூட போனா ஜெகன் கூடயும் தமிழ் ரொம்ப சென்சிட்டிவ்.
ஓகே ஓகே சொல்லும்போதே தெரியுது இப்போ நிறைய கடின உழைப்பு போட வேண்டியது அப்படின்னு. இப்போ உங்களை உங்களோட நடிப்பு பத்தியும் உங்களை நினைக்கும் போது எனக்கு என்னன்னா தர்மதுரை அந்த படத்துல இருக்க கதாபாத்திரம் எனக்கு ஞாபகம் வரும். இப்போ டக்குன்னு இப்போ உங்க சீனு ராமசாமி சார் இந்த ப்ராஜெக்ட் பார்த்துட்டு ஏதாவது பேசினாரா, இல்லை இதுக்கு முன்னாடி ஏதாவது உங்களோட கனெக்ட்ல இருந்தாரா?
என்ன ப்ராஜெக்ட் பண்ணாலும் அவர் கேட்பாரு. "என்ன ப்ராஜெக்ட் பண்ற? எப்படி போகுது?" நான் சொல்லுவேன். உடனே, "அப்படியா? என்ன மாரி கதாபாத்திரம்?" அப்படிம்பாரு. நான் சொல்லுவேன். சொன்னோனே, "சரி, சரி, சரி போயிட்டு அவங்க கிட்ட கேளு. என்ன மாரி பண்ணணும்? எப்படி போகணும்? இன்வால்வ் பண்ணிக்கோ. ரொம்ப நல்லா இன்வால்வ் பண்ணிக்கோ. இன்வால்வ் பண்ணிக்கிட்டு எப்படியெல்லாம் பண்ணணும் நுணுக்கங்கள கத்துக்கோ" அப்படி சொல்லுவாரு அவர் எப்பவுமே. அவர் என்ன படம் பண்ணாலும் அந்த படத்துல <tsk> ஏதாவது சேர்க்க முடியுமான்னு பார்க்குறேன்பாரு. அ கோழி பண்ணை செல்லத்துரையில ஒரு சாங் எனக்காகவே ஆட் பண்ணாரு. ஒரு கம்யூனிஸ்ட்வாதி சாங் ஒண்ணு இது பண்ணாரு. பண்ணிட்டு அப்புறம் சொன்னாரு, "அ பரவால்ல. இப்ப இந்த இந்த படம் பண்ணும்போது கூட, என்ன மா கதை வித்தியாசமா இருக்கே! சூப்பரா இருக்கே! சரி வா நாம நம்ம சேர்ந்து பண்ணலாம். ஏதாவது பண்ணலாமா? அதாவது நான் ஹெல்ப் பண்ணட்டுமா?" அப்படிலாம் கேட்டாரு. அ எல்லாருமே அந்த மாரி எனக்கு சொல்லியிருக்காரு. ஸோ என்னோட வளர்ச்சி மேல அவ்வளோ அக்கறை அவருக்கு.
சந்தோஷம். அதே சமயம் விஜய் சேதுபதி அவர்களோடையும் ஒர்க் பண்ணியிருந்திருக்கீங்க.
ஆ.
ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி பேசலாம்.
நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான். நல்லா ஒர்க் பண்ணியிருக்கேன். அ நெறைய இப்போ நான் ப்ராஜெக்ட்லாம் பண்றேன்னா, அதுக்கு அவங்களும் ஒரு விதத்துல காரணம்.
என்ன விஷயம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது அவர்கிட்ட? ஏன்னா நீங்க கிட்ட இருந்தே பார்த்திருக்கீங்க, ஒர்க் பண்ணிருக்கீங்க அப்படின்ற போது எந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப பிடித்தது?
அவரே எனக்கு பிடிக்கும் தானே. ஸோ எல்லாமே எனக்கு பிடிக்கும். ஒரு அண்ணா, ஒரு தங்கச்சிக்கு எவ்வளோ சப்போர்ட்டா இருக்கணுமோ அந்த இதுல இருந்தாரு. அதுக்கப்புறம் இன்னி வரைக்கும் நாங்க பேசிட்டு இருக்கோம். பட் அதுக்கப்புறம் அவரோட சேர்ந்து ஒர்க் பண்ணல. ஒ பண்ணிட்டு பேசிட்டு தான் இருக்கோம். என்னன்னா, ஸ்டார்ட்டிங்ல வந்து எனக்கு வந்து ஒரு சில விஷயம் சொன்னாரு. அது இன்ன வரைக்கும் நான் ஃபாலோ பண்றேன். ஒரு ப்ராஜெக்ட் போனீன்னா, அந்த ரைட்டர் இல்லன்னா டைரக்டர் யாரு எழுதுனாங்க டயலாக்ன்னு கேட்டுக்கோ. இது எந்த மாதிரி சிச்சுவேஷன்ல வருது? இந்த கதாபாத்திரத்தோட தன்மை என்ன? இந்த கேரக்டர் என்னெல்லாம் பண்ணுன்றத கேட்டுட்டு, உள் வாங்கி நீ பண்ணு. அ உன் டயலாக் தரமாட்டாங்க. ஆனா உன் டயலாக்க கேட்டு வாங்கு. திட்டுவாங்க, பரவால்ல. டயலாக்க கேட்டு வாங்கி படிச்சுக்கோ. அப்பதான் நீ படி படிச்சு உன்னோடது மட்டும் படிக்காம, கூட இருக்கிறவங்க டயலாக்ஸையும் சேர்த்து படி. அப்பதான் நீ நடிக்கும்போது, அவங்க பேசும்போது எதார்த்தமா உனக்கு ரியாக்ஷன் வரும். அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த மாரி நெறைய விஷயம் அவர்ட்டருந்து நான் எடுத்துட்டு இருக்கேன்.
அதை எடுத்து அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க தொடர்ந்து.
ஆ ஃபாலோ பண்ண இதுலயுமே எனக்கு இவங்க எல்லாருமே முன்னாடி ரிஹர்சல் குடுப்பாங்க. ஆர்ட் டைரக்டர்ஸு.
இதுல என்ன ஒரு விஷயம் எங்க படத்துல ஸ்பெஷலான விஷயம் என்னன்னா, படம் ஸ்டார்ட் பண்ணும்போது ஆக்சுவலா வந்து டேரக்டருக்கு மட்டும் தான் கல்யாணம் ஆயிருந்துச்சு.
ம்.
ஓ, எல்லாம் அதுக்கப்புறம் தொடர்ந்து எல்லாருமே கல்யாணம் பண்ணாங்க.
அவருக்கு கல்யாணம் ஆகி இப்ப ரெண்டு குழந்தை. அதுக்கப்புறம் டேரக்டர் ஹீரோ கல்யாணம் ஆயிடுச்சு. அவரெல்லாம் கல்யாணம் போது படத்தை அக்கா சொன்ன மாதிரி அவருக்கு கல்யாணத்தப்ப வந்து தாடி முடிய வெட்ட முடியாத சுச்சுவேஷன் கண்டினியூட்டி. அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இப்போ அவருக்கும் குழந்தை பிறந்துருச்சு.
இவருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு.
இப்போ எனக்கு கல்யாணம் இப்போ எனக்கு கல்யாணம் வந்து மாசமா இருக்காங்க.
வைஃப் மாசமா இருக்காங்க.
அதுக்கப்புறம் இன்னொரு அசிஸ்டன்ட் ஹரின்னு இருக்காரு, அவருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு செஞ்சிச்சு.
ப்ராஜெக்ட்டுக்கு வந்தா எல்லாருக்கும் கல்யாணமே
இப்போ எல்லாத்துக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, எல்லாத்துக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, எல்லாம் குழந்தை குட்டிகள் ஆகிட்டான். எங்களை நாங்களே ரிலீஸ் பண்ண போறோம், படம் இப்போ ரிலீஸ் ஆகுது.
நல்லது. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா ட்ரெய்லர்ல நான் பார்த்தேன், ஒரு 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 விமனை அவங்க பிரெக்னன்சில இருக்கும்போது கூட்டிட்டு போற மாதிரியான ஒரு கதை மாதிரி எனக்கு புரிஞ்சது.
ம். ம்.
படத்துல பாக்குறோம். இந்த இது ஷூட் பண்ணும்போதே அந்த ஊர்ல இருக்கிற நிஜமாவே அந்த மாதிரி ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி அந்த மாதிரி ஏதாவது அசம்பாவிதங்கள் நடந்தது?
அந்த மாதிரி சம்பவங்கள் சில சம்பவங்கள் நடந்திருக்கு செஞ்சிருக்கு. இப்போ இந்த நம்ம சொல்லணும்னா குறிப்பாக அந்த வெள்ளக்கேவின்ற அந்த ஊர்ல நடந்த சம்பவங்கள் பேஸ் பண்ணி விட்ட விஷயம் இல்லை. இன்னும் தமிழ்நாட்டுல பல கிராமங்கள், மலை கிராமங்கள்ல இன்னும் எந்த போக்குவரத்து வசதி இல்லாமல் பல கிராமங்கள் இன்னும் இன்னும் இருக்கு செய்யுது. அங்க இருக்க மெயினான பிரச்சனையே வந்து இந்த ரோடு இல்லாத ஒரு பிரச்சனை தான். ரோடு இல்லைன்னும் போது அங்கே இப்போ எந்த டிரான்ஸ்போர்ட் வசதி ரோடு இல்லைன்னும் போது அங்கே உள்ள எதுவுமே இருக்காது. அங்கே ஒரு ஹாஸ்பிட்டல் மருத்துவம் இருக்கா செய்யாது, ஒரு ஸ்கூல் இருக்குல்ல, எந்த விதமான வசதிகள் எதுவுமே இல்லாதப்ப அங்கே சந்திக்கிற பிரச்சனைகள் இருக்குல்ல, அந்த மெடிக்கல் எமர்ஜென்சி அந்த ஊரில் நடந்திருக்கு செஞ்சிருக்கு. அப்படி மெடிக்கல் எமர்ஜென்சி நடந்து உயிர் போனவங்களும் இருக்காங்க, காப்பாற்றப்பட்டவங்களும் இருக்காங்க. அது ஒன்றும் பிரெக்னன்சி மாசமா இருக்கவங்களுக்கு மட்டும் இல்லை, நல்லா வேலைக்கு போயிட்டு இருக்கவங்க மரம் விழுந்து அடிபட்டிருக்கும், பாறை விழுந்து உருண்டு விழுந்து அடிபட்டிருக்கும், நிலச்சரிவு நடந்த சம்பவங்கள் நடந்திருக்கு செஞ்சிருக்கு. இந்த வெவ்வேறு ஊர்ல ஒரு மலை கிராமங்கள் நடந்த இன்சிடென்ட் எல்லாத்தையும் பேஸ் பண்ணி மொத்தமா வச்சு எடுத்தது தான் இந்த இந்த படம். நாங்கள் அதுக்காக செலக்ட் பண்ண அந்த ஊர் வந்து எங்களுக்கு கம்ஃபர்டபுளாக எங்களுக்கான ஒரு இதாக இருந்தனால அந்த ஊரை நாங்கள் செலக்ட் பண்ண செஞ்சோம். அந்த ஊரில் நடந்த ஒரு இன்சிடென்ட் இந்த படத்துல இருக்கு. அது படம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் இன்சிடென்ட்டை சொல்ல முடியும் சொல்ல முடியும்.
நம்ம ஷீலா அவர்களை பத்தி பேசிட்டோம்.
jacquline அவங்க பற்றியும் அப்புறம் ஹீரோவா பண்ண aadhavan அவங்கள பற்றியும் இந்த படத்தில் வேற யாரெல்லாம் நடிச்சிருக்காங்க அவங்கள பற்றியும் நம்ம பேசலாமா?
aadhavan வந்து எங்கள் அண்ணன், உங்களுக்கு ஃப்ரெண்டு, அண்ணன். நாங்கள் கிட்டத்தட்ட வந்து அஞ்சாறு ஏழு வருஷமாக ஒன்றா ட்ராவல் பண்ணிட்டு செஞ்சுட்டு இருக்கோம். அதனால் வந்து அவர் இந்த கேரக்டரோட என்ன என்ன மாதிரி ஒர்க் பண்ணுற என்ன விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஆரம்பத்தில் அதுக்காக வந்து அந்த ஊரில் அவரும் அந்த ரெண்டு வருஷம் கூட இருந்தார், செஞ்சார். அவங்களோட உடல் மொழி எப்படி இருக்குது, அவங்க பாடி லாங்குவேஜ் எப்படி இருக்குது, அவங்க என்ன மாதிரியான கல்ச்சரில் இருக்காங்க செய்கிறாங்க, என்ன மாதிரி பேசுறது செய்கிறது, எந்த அளவுக்கு பேசுவாங்க, அந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து அங்கேருந்து கற்றுக்கிட்டு செஞ்சு எல்லாம் ஃபுல்லாக ட்ராவல் ஆகி அதுக்குள்ளே ஊறி போய் தான் அவர் வந்து இந்த நடிக்கிறதுக்கான முன்னாடியே வந்து ரெண்டு வருஷம் ப்ரிப்பேர் ஆகி தான் அவர் உள்ளே வந்தார். அதே மாதிரி தான் jacquline அவங்களும் சரி, அவங்களோட போர்ஷன் வந்து ஃபுல்லாக வந்து நாங்கள் கொடைக்கானலில் தான் எடுத்தோம். கொடைக்கானல் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வருஷத்துல தான் ஊருக்குள்ளே வந்தாங்க. அதுக்கு முன்னாடி ஊர் அவங்களுக்கு தெரியாது, ஊரை பற்றி தெரியாது செய்யாது. நாங்கள் ஃபோனில் சொன்னதான் கேட்டது தான். பட் அவங்களுமே வந்து உள்ளே வந்ததுக்கப்புறம் முன்னாடி உங்களுக்குலாம் அந்த அனுபவங்கள் இருக்குது, சரி இந்த ஊரை பற்றி தெரியும். ஷீலா இருக்காங்களா, அவங்க வந்து என்னன்னா அவங்களுக்கு ஆல்ரெடி வந்திருக்காங்க, செஞ்சுருக்காங்க. அதனால அந்த ஊரை பற்றி அவங்களுக்கு எல்லாம் தெரியும் செய்யும். இத்தனைக்குமே அவங்களுமே வந்து அந்த ஊருக்குள்ள அவ்வளோ பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாமே இருந்தாலும் கூட வந்து எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி, ஏன்னா அவங்களுக்கு வந்து கரெக்டான படுக்கிறதுக்கு செய்யறதுக்கு எல்லாம் இந்த டென்ட்டு தான். இந்த குளிர், பாத்ரூம் வசதிகளே பெருசாக அங்கே எதுவுமே இல்லை. அந்த டென்ட்ல மூலியமாக தான் நாங்கள் சொல்லி அதுக்கப்புறம் தான் நாங்கள் போனதுக்கப்புறம் தான் மூணு நாள் பாத்ரூமே கட்ட சொன்னோம். நம்ம ஆர்டிஸ்ட் வராங்க செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணி செஞ்சு எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி பொறுத்துக்கிட்டு எல்லாமே பண்ணாங்க செஞ்சாங்க. அதில் தண்ணி பட்டு என்ன செஞ்சாங்க, டோலியில் அந்த இதில் தூக்கிட்டு போயிட்டு இருக்கும்போதே வந்து ரொம்ப முடியாமல் உடம்பு முடியாமல் ஒரு மாதிரி சிவரிங் ஆகி மயக்கம் போகிற மாதிரி ஆகிட்டாங்க சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அன்றைக்கி நைட்டு வந்து ரெண்டு ஷூட்டிங்கில் ரெண்டு மணிக்கு வந்து எல்லாருமே தூக்கிட்டு போய் அவங்களை வெளில வச்சு வெயில நெருப்பு போட்டு செஞ்சு அவங்களை ஹீட்டாக்கி கொஞ்சம் அவங்களை இது பண்ணி செஞ்சு இது பண்ணுறதுக்காக கொஞ்சம் இது மாதிரி சம்பவங்கள் நிறையா இருக்குது. அது போல் டெடிக்கேட்டாக அவ்வளோ ஒர்க் பண்ணாங்க செஞ்சாங்க. அதே மாதிரி தான் வந்து jacquline அவங்களும் அப்படி தான். ரெண்டு மூணு ரெண்டு போர்ஷன் வந்து சிட்டியில் இருக்கும்போது அவங்க வந்து எல்லாம் ஒர்க் பண்ணிட்டு போயிட்டாங்க. பட் அந்த ஊருக்குள்ளே வரும்போது செய்யும்போது அந்த ஊரை பார்க்கும்போது அவங்களுக்கு ஃபஸ்ட் பிரமிப்பாக தான் இருந்து செஞ்சு இருந்தாலும் அவங்கள அட்ஜஸ்ட் பண்ணி செஞ்சு என்ன சொல்கிறோமோ அதை கேட்டு அவங்களும் எங்களுக்கு எல்லாம் கோஆப்ரேட் பண்ணி அவங்களும் நல்லா பண்ணி கொடுத்தாங்க செஞ்சாங்க. அப்புறம் குறிப்பாக இன்னொருத்தர் சொல்லணும், சார்லஸ் அண்ணன். சார்லஸ் அண்ணனை பற்றி சொல்லணும்னா அவர் வந்து நிறையா படங்கள் பண்ணியிருக்காங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் அவர் எங்களுக்கு சீனியர், எக்ஸ்பீரியன்ஸும் சரி எல்லாமே எங்க ரொம்ப அதிகம். இப்போ எங்களோட ஒர்க் பண்ண கோஆர்டிஸ்ட் எல்லாமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க. அதில் குறிப்பாக சொல்லணும் சார்லஸ் அண்ணன் வந்து ரொம்ப வந்து ஃப்ரெண்ட்லியான ஒரு டைப்.
வினோத் தான் ஒரு தம்பி பண்ணியிருக்காரு. வினோத் சொல்லிட்டு. அப்புறம் ஃபரூக்னு ஒரு தம்பி இருக்காரு. அப்புறம் வந்துட்டு அ நெறைய தம்பிங்க இருக்காங்க. இன்னும் அந்த என்ன ஆ அவன் தம்பி இருக்காரு.
அபிமன்யு அபிமன்யு
அந்த தம்பி அவங்கலாம் வந்து அ அவ்ளோ இது பண்ணியிருக்காங்க. வினோத் வினோத் தம்பிலாம் நான் அவர பார்த்துட்டு, "ஏய் உன் ரோல் எனக்கு கிடைச்சிருந்தா சூப்பரா இருக்கும்டா. ச்சே உங்களோட நான் டிராவல் பண்ணியிருக்கலாமே." தமிழ்ட்ட கேட்பேன். "ஏன் நீங்க எனக்கு இந்த இது குடுக்கல? வில்லேஜ்ல குடுத்துருக்கலாமே. ரொம்ப நல்லா இருக்குங்க வில்லேஜ்ல." ஏன்னா எனக்கு எங்க போர்ஷன் தான் தெரியும். அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. டப் பண்ண போம்போது தான் நான் சில சீக்வென்ஸ் எல்லாம் பார்த்தேன். சில இடத்துல நான் ஆஃபீஸ் போம்போது காமிப்பாங்க. "ஏய் எனக்கு முன்னாடியே குடுத்துருக்கலாம்டா. எனக்கு ஏன்டா இங்க குடுத்தீங்க? ரொம்ப நல்லா இருக்கு." <tsk> அத பார்க்கும்போது நமக்கே ஐயோ! இப்படி இருக்கே! அடுத்து என்ன நடக்கும்? என்ன? என்ன? ஐ அப்படின்ற மாரி இருந்தது. மியூசிஷியன் வந்து பாலான்னு சொல்லிட்டு பண்ணி ராஜா அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ மியூசிக்குமே வேற லெவல்ல இருக்கும். இந்த படத்துல இன்னொரு முக்கியமான விஷயம், வைரமுத்து ஐயா அவர்கள் ஒரு பாட்டு எழுதியிருக்காங்க. தேனிசை தென்றல் தேவா அவர்கள் ஒரு பாட்டு பாடியிருக்காங்க. ஸோ அந்த பாட்டு வந்து எல்லாரையும் வந்து வேற ஒரு உலகத்துக்கு கூட்டிட்டு போயிடும். ஆ எங்க டீம் ஒரு புது டீம் அப்படின்னு வைரமுத்து ஐயா அவர்கள்கிட்ட போய் சொன்ன உடனே, அவங்க எங்க டீம் எல்லா மெம்பர்ஸோட உட்கார்ந்து கதையை கேட்டு அதுக்கேத்த மாரி டியூன் எழுதி, அ தேனிசை தென்றல் அவர்கள் வந்து பாடி, பாலா அவங்க ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த சாங்கும் சீக்கிரம் ரிலீஸ் பண்ண போறோம். ஸோ எல்லாரும் பார்த்து ட்ரெண்ட் பண்ணுங்க. சாங் எல்லாம் ட்ரெண்ட் மியூசிக்ல அவைலபிளா வரும். ஸோ எல்லாரும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ ஒரு யங் டீம், எங்க டீமை நீங்க சப்போர்ட் பண்ணணும். அப்புறம் வீடியோவோட நிறைவுக்கு வந்துட்டோம். எங்க சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் எங்க சேனல்ல வர எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அதுவரை Gevi டீமிடம் நன்றி.
ஓகே. இது இது கேட்கும்போதே உங்களோட பேசும்போதே எனக்கு தெரிஞ்சது என்ன விஷயம்னா, இது இது பின்னாடி ஒரு நிறைய பேர்த்தோட உழைப்பும், உண்மையான உழைப்பே இருக்கு அப்படின்றது தான்.
ம்.
அண்ட் நீங்க நினைச்ச மாதிரியே ஜூலை எயிட்டீன்த் வந்து ரிலீஸ் ஆகுது.
ம்.
ஸோ நல்லபடியா ஹிட் ஆகும், நிறைய சக்சஸ் பார்ட்டி போகணும் அண்ட் என்னையும் கூப்பிடணும் அப்படின்னு எங்க மக்கள் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் இதே மாதிரி நிறைய ப்ராஜெக்ட்ஸ் நீங்களும் பண்ணணும்னு ஒரு வாழ்த்துக்கள்.
கண்டிப்பா. எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷங்க.
நன்றி.
எல்லாருமே தியேட்டர்ல வர பதினெட்டாம் தேதி படத்த போய் பாருங்க. ஒட்டுமொத்த இந்தியால இருக்கிற மலை கிராமங்களினோட ஒட்டுமொத்த குரல் தான் எங்களுடைய Gevi. எங்க Gevi மூலமா உங்க குரல வந்து உங்களுக்கு சினிமால வந்து நாங்க ஒரு அ விஷுவலா கொண்டு வந்திருக்கோம். எங்க திரைப்படத்துல உழைத்த என்னுடைய சகோதரர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். எங்க கூட வந்து அ ஷீலா, jacquline, சார்லஸ் அண்ணா, அ எங்க கூட கம்பவுண்டர் அண்ணா ஒரு அண்ணா பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி எல்லா நிறைய பேர் இதுல வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. எங்க கூட ஒர்க் பண்ண அத்தனை பேருக்கும் நன்றியை சொல்லிக்கிறேன். நம்ம Gevi பதினெட்டாம் தேதி ரிலீஸ் ஆக போது தியேட்டர்ல பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.